அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் கன்னட சினிமாவின் பீஷ்மர் என்று அழைக்கப்படும் நாகேந்திர ராவ் பற்றிய தகவல்தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். இந்தியில் புகழ்பெற்ற முதல் தமிழ் நடிகர் ராஜா சாண்டோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் தமிழில் பாரிஜாத புஷ்பகரணம் என்கிற மௌன படத்தை இயக்கினார். இந்த படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானவர்தான் கன்னட நடிகரான நாகேந்திர ராவ். நாகேந்திர ராவ் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிரிட்டிஷ் இந்தியாவின் மைசூர் ராஜ்யத்தில் உள்ள கொல்கராவில் பிறந்தவர். தன்னோட எட்டு வயதிலேயே கன்னட மொழியில் பல நாடகங்களில் நடித்து நடிகராக தனது வாழ்க்கையை தொடங்கியவர். சிறு வயதில் சீதை போன்ற தெய்வீக பெண் கதாபாத்திரங்களையும் சந்திரமதி போன்ற வரலாற்று கதாபாத்திரங்களையும் ஏற்று நடித்த அவர் பிறகுதான் ஆண் வேடங்களுக்கு மாறினார். ஏ வி வரதாச்சாரியாவின் ரத்னாவளி நாடக நிறுவனம், மைசூரில் உள்ள சாமுண்டேஸ்வரி நாடக நிறுவனத்திலும் அவர் நடித்துக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் இந்தியாவில் பேசப்படும் திரைப்படங்களின் சகாப்தம் தொடங்கியவுடன் நாகேந்திர ராவுக்கும் திரைப்படங்களில் நடிக்கிற ஆர்வம் ஏற்பட்டது. சினிமாவில் நடிப்பதற்காக பம்பாய்க்கு புறப்பட்டு போனார். பி கே ராஜா சாண்டோவை சந்தித்து அவரது பாரிஜாத புஷ்பகரணம் படத்தில் நாரதராக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த படம் வெளியானது. மறுபடியும் பி கே ராஜா சாண்டோவின் கோவலன் படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு வெளியானது. தெலுங்கு மொழியில் உருவான ராமதாசு படத்திலும் நடித்தார். அந்த மூன்று படங்கள் கொடுத்த அனுபவம் அவருக்கு கன்னடத்தில் படம் தயாரிக்க வேண்டும், கன்னட படத்தில் நடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்கியது. உடனே மும்பையிலிருந்து பெங்களூருக்கு திரும்பினார். கன்னட சினிமாவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய நடிகரும் இயக்குனருமான சுப்பையா நாயுடு அவர்களுடன் இணைந்து ஸ்ரீ சாகித்ய சாம்ராஜ்ய நாடக நிறுவனம் என்கிற அமைப்பை தொடங்கினார். கன்னடத்தில் ஒரு திரைப்படம் என்கிற தனது கனவை நனவாக்க கதை எழுதி முடித்ததும் பெங்களூரு தொழிலதிபரான ஷா சமன்லால் டூங்காஜியை சந்தித்து நிதியுதவி செய்ய அணுகினார். படத்தை இயக்குவதற்கு ஒய் வி ராவை ஒப்பந்தம் செய்தார். இவர் பல மௌன படங்களில் உதவி இயக்குநராக பயிற்சி பெற்றவர். சில மௌன படங்களை இயக்கியவர். ராமாயணத்தில் வரும் சுலோச்சனா என்கிற கதாபாத்திரத்தை அடிப்படையாக கொண்டு சதி சுலோச்சனா என்கிற கதையை உருவாக்கி அதில் இந்திரஜித்தாக சுப்பையா நாயுடு, சுலோச்சனாவாக திரிபுரம்மா, மண்டோதரியாக லட்சுமிபாய், லட்சுமணனாக இயக்குனர் ஒய் வி ராவ் நடிக்க ராவணனாக நடித்து அந்த படத்திற்கு இசையும் அமைத்தார் ஆர் நாகேந்திர ராவ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் முதன் முதலாக கன்னடம் பேசியது சினிமா. கன்னடத்தில் முதல் பேசும் படமான சதி சுலோச்சனா பெரும் வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து தமிழில் நவீன சுதந்திரம், தெலுங்கு மொழியில் பூ கைலாஸ் ஆகிய படங்களில் நடித்தார். மீண்டும் கதை எழுதி வசந்தசேனா என்கிற கன்னட படத்தை தயாரித்து சக்ரா என்கிற துணை கதாபாத்திரத்திலும் நடித்தார். அடுத்து கதை எழுதி சத்ய ஹரிச்சந்திரா என்கிற படத்தை இயக்கி தயாரித்தார். அதில் விஸ்வாமித்திரராகவும் நடித்தார். அதன் பிறகு மகாத்மா கபீர் என்கிற படத்தை கன்னடத்தில் இயக்கி நடித்தவர் தமிழ் தெலுங்கு மொழிகளில் உருவான அபூர்வ சகோதரர்கள் படத்தில் பானுமதி எம் கே ராதாவுடன் இணைந்து நடித்தார். அதன் பிறகு ஜெமினி நிறுவனம் தயாரித்த மூன்று பிள்ளைகள் படத்தை இயக்கி நடித்த ராவ் நடிகை பானுமதி தமிழ், தெலுங்கு, இந்தி ஆகிய மூன்று மொழிகளில் இயக்கிய சண்டிராணி என்கிற படத்திலும் நடித்தார். அடுத்து தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மூன்று மொழிகளில் தயாரித்து இயக்கி நடித்த பிரேமபுத்தரி என்கிற படம் பெரும் வெற்றி படமாக அமைந்தது. மேலும் ஐந்து தேசிய திரைப்பட விருதுகளில் இந்த திரைப்படம் கன்னடத்தில் சிறந்த திரைப்படத்திற்கான விருதை பெற்றது. மேலும் ஆறு கன்னட படங்களை இயக்கி நடித்துள்ள ராவ் அண்ணன் மற்றும் தந்தை வேடங்களில் முப்பத்தி மூன்று கன்னட படங்களில் நடித்திருக்கிறார். ராவின் நாடகமான பூ கைலாசா மூன்று முறை திரைப்படமாக எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இயக்குனர் சுந்தர்ராவ் நட்கர்னி மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இயக்குனர் கே சங்கர் எடுத்திருக்கிறார்கள். இந்த நாடகத்தில் தான் கன்னட சினிமாவின் தலை சிறந்த நடிகர்களில் ஒருவராக திகழ்ந்த ராஜ்குமார் அறிமுகமானார். ராஜ்குமாருடன் ராவ் இணைந்து நடித்த அவரது திரைப்படமான அன்னுலேஜ் குரிங்கடா என்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. அதில் அவர் நடித்த ஆனந்தராவ் பாத்திரத்திற்காக அவர் சிறந்த நடிகருக்கான கர்நாடக மாநில திரைப்பட விருதை பெற்றார். இந்திய சினிமாவிலேயே முதன்முறையாக ஒரு தந்தை, மூன்று மகன்கள் மற்றும் ஒரு மருமகள் இணைந்து ஒரு படத்தில் பணியாற்றியிருக்கிறார்கள். அது நாகேந்திர ராவ் குடும்பத்தில் மட்டுமே. நாகேந்திர ராவின் மகன் ஆர் என் கே பிரசாத் ஒளிப்பதிவாளராகவும், ஆர் என் ஜெயகோபால் எழுத்தாளர் மற்றும் இயக்குநராகவும், ஆர் என் சுதர்சன் நாயகனாக, நாயகியாக மருமகள் ஷைலாஸ்ரீ இணைந்து பணியாற்றிய படம் நகுவா பூவா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் வெளியானது. இந்த படத்துக்காக ஒளிப்பதிவாளர் பிரசாத் தேசிய விருது பெற்றார். இது மட்டுமின்றி ஆர் என் ஆர் பிக்சர்ஸ் என்கிற பேனரில் நாகேந்திர ராவின் மூன்று மகன்கள் இணைந்து தயாரித்த விஜயநகரடா வீரபுத்ரா படமும் சாதனை படைத்தது. பிலிம் பைனான்ஸ் கார்பரேஷனின் உதவியை பெற்ற முதல் கன்னட திரைப்படம் அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அவர் தயாரித்த அவரது கனவு படமான ஜாதகபலா படத்தில் பிரபல பின்னணி பாடகர் பி பி ஸ்ரீனிவாஸ் பாடகராக அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நிறுவப்பட்ட ஆதர்ஸ் பிலிம் இன்ஸ்டிடியூட்டின் முதல் அதிபராகவும் இவர் இருந்தார்.
ஆர் நாகேந்திர ராவ் இயக்கிய கடைசி படம் நதினா பாக்கியா. நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என மூன்று தென்னிந்திய மொழிகளில் தனக்கென ஒரு பெயரை பெற்றவர் ஆர் நாகேந்திர ராவ். சினிமாவுக்கு ராவ் அவர்கள் ஆற்றிய பங்களிப்பிற்காக அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அரசால் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. ஆர் நாகேந்திர ராவுக்கு ரத்னாபாய், கமலாபாய் என இரு மனைவிகள். இவர்களுக்கு நான்கு பிள்ளைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு திரையுலகில் நடிக்க ஆரம்பித்த நாகேந்திர ராவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை நடித்தார். அவர் கடைசியாக நடித்த படம் புரொபசர் ஹிஜூரையா. கன்னட திரையுலகிற்கு உழைத்த மனிதர்களில் ஆர் நாகேந்திர ராவும் மிக முக்கியமானவர். இதனால்தான் நாகேந்திர ராவை கன்னட சினிமாவின் பீஷ்மர் என்று அழைக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி தனது எண்பதாவது வயதில் மறைந்தார். அதிக கன்னட படங்களில் தனது திறமையை வெளிப்படுத்தியிருந்தாலும் தமிழ் கலைஞர்களின் படங்களில் நடித்து கன்னட சினிமா தொடங்க வேண்டும் என்று பெரும் கனவு கண்டு அதை நிறைவேற்றிய சாதனையாளர் ஆர் நாகேந்திர ராவ். இவர் சில தமிழ் படங்களில் நடித்து சில தமிழ் படங்களை இயக்கிய தமிழ் சினிமாவின் முன்னோடியும் கூட. என்ன நேயர்களே, கன்னட சினிமாவின் பீஷ்மர் என்று அழைக்கப்படும் நாகேந்தர் ராவ் அவர்களின் திரைப்பயணத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை தெரிந்து கொண்டோமா? தொடர்ந்து தமிழ் திரையுலகின் முன்னோடிகளை பற்றி இந்த பகுதியில் பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸில் பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.